பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
வாம்மா புது பொண்ணு, அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சா?
ஆமாங்கா, கல்யாணம் முடிஞ்சு மொத முறை அம்மா வீட்டுக்கு போக போறேன். ஊர் திருவிழாக்காக. எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
உன் முகத்தை பார்த்தாலே உன் சந்தோஷம் தெரியுதே. சேலையும் புதுசு போல.
ஆமாங்கா, அம்மா வாங்கி தந்தாங்க.
அது சரி, எத்தனை மணிக்கு வண்டி? இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்க. ஆமா, உங்க மச்சான் எங்க?
அத ஏன் கேக்குறீங்க? 4 நாள் திருவிழா, அப்படியே ஒரு வாரம் அம்மா வீட்டுல தங்கிட்டு வரலான்னு ஆசையா இருந்தேன்.
ஏன் உங்க மச்சான் வேணாம்னு சொல்லிட்டாரா என்ன?
வேணான்னு சொல்லல, என்னோடவே இன்னைக்கு ஊருக்கு வருவாராம், 2 நாள்ல திரும்பிடுவாராம். கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலும் ஏதாச்சும் பூச்சி வந்து வயலை தாக்கிடுமா, அப்புறம் பெரிய போராட்டமாயிடுங்கிறாரு. இதோ இப்பவும் நான் ஊருக்கு கிளம்பி இருக்கேன், அவரு கழனிக்கு போயிருக்காரு.
அவர் சொல்றதும் நியாயம் தானே வெண்பா. கஷ்டப்பட்டு உழுது பயிரை போட்டு நெற்பயிர் தள தளன்னு வந்திருக்கிற இந்த நேரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்ல.
என்னக்கா அப்படி சொல்லிட்டீங்க? அதான் பூச்சி மருந்து இருக்கே, அத பயன்படுத்தலாம்ல.
பூச்சி மருந்தா? எந்த பூச்சி மருந்தை பயன்படுத்தலாங்கிற?
அது வந்து
எந்த பூச்சி தாக்குதல் இருக்கோ அதுக்கான தீர்வு முறைகளை தானே செய்யணும். அதை விட ரொம்ப முக்கியம், நோய் எதுவும் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் சிறந்த வழி. கல்யாணத்துக்கு முந்தி கழனி வேலைகள் எதுவும் நீ செய்யலன்னு இப்ப புரியுது.
நான் தான் வெளியூர்ல தங்கி படிச்சிட்டு இருந்தேனே. ஆனா அக்கா, ஒரே ஒரு வாரம் தானே, பக்கத்து வயல்ல யாரையாச்சும் எங்க வயலையும் சேர்த்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாம்ல.
அப்படின்னா நீ இன்னும் சரியா புரிஞ்சிக்கலன்னு தெரியுது.
என்ன சொல்றீங்க? நான் எதை புரிஞ்சுக்கணும்?
வெண்பா, நெல்லில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ். Sudhasha அவங்க விவரமா எடுத்து சொல்றாங்க. அந்த விவரங்களை நீ முத கேளு.
திரூர் நெல் ஆராய்ச்சி நிலையம் வடகிழக்கு வேளாண் மண்டலத்தில் அமைந்துள்ளது. இதைச் சுற்றி 8 மாவட்டங்கள் பலன் பெறுகின்றன. இந்த 8 மாவட்டங்களில் நெற்பயிரானது நவரை, சொர்ணவாரி, சம்பா என்ற 3 பருவங்களில் பயிரிடப்படுகிறது. மேலும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து விவசாயிகள் 3 பருவத்திலுமே நெல் பயிரை பயிரிடுகின்றனர். இதன் விளைவாக நெல் பயிரில் நோய்கள் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கின்றன. இந்த நோய்கள் விதை மூலமும் மண் மூலமும் காற்று மூலமும் பரவுகின்றன. இவை பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள், வைரஸ் அல்லது நச்சுயிரி, நூற்புழுக்கள் மற்றும் சத்து குறைபாடுகளால் ஏற்படுகின்றன. பொதுவாக இந்த நோய்கள் நாற்றங்காலில் ஆரம்பித்து அறுவடை வரை மிகவும் அதிகமாக நெற்பயிரை பாதிக்கின்றன. அவற்றுள் முக்கியமான நோய் வகைகள் செம்புள்ளி நோய். இது நடவு வயலில் கதிர் வருவதற்கு முன்பு இலைகளில் சிறிய சிறிய புள்ளிகளாக காணப்படுகிறது. இவற்றின் தாக்குதல் அதிகமாகும் பொழுது இவை பயிர் அறுவடையை மிகவும் பாதிக்கின்றன. 1942 ஆண்டுகளில் செம்புள்ளி நோயால் இந்தியா பெரும் பஞ்சத்தை சந்தித்தது. எனவே இந்த நோயை அலட்சியமாக கருதிவிடக்கூடாது. இது காற்றின் வழியாக பூஞ்சானத்தால் உருவாக்கப்படும் ஒரு நோய். அடுத்து முக்கியமான நோய் பாக்டீரிய இலைக்கருகல் நோய். இது நாற்றங்காலிலிருந்தே ஆரம்பிக்கின்றது. நாற்றங்காலில் வாடல் நோய் என்னும் குறைபாடை ஏற்படுத்தும். நடவு வயலில் இந்த பாக்டீரிய இலைக்கருகல் நோய் இலைகளின் மேற்புறத்திலிருந்து இன்வெர்டட் we shape மஞ்சள் நிறங்களை உருவாக்கக்கூடியன. இவை பார்ப்பதற்கு சத்து குறைபாடு போல் தோன்றினாலும் இவை மிகவும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை. அடுத்தது குலை நோய். குலை நோய் முக்கியமாக நவரை பருவத்தில் அதிகமாக பயிர்களை பாதிக்கிறது. கண் வடிவத்தில் மிக பெரிய இலைப்புள்ளிகள் இலைகளிலும் கணுக்களிலும் கழுத்து பகுதிகளிலும் நெற்பயிரை பாதித்து மிக பெரிய அளவில் மகசூலை பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அடுத்ததாக நெல் உறை இலை உறை அழுகல் நோய். இந்த நோய் மண் மூலமாக பரவுகின்றது. மண்ணில் இந்த பூஞ்சானங்கள் ஸ்க்லீரோஷியா எனப்படும் ஸ்போர்களை உருவாக்கி மண்ணில் விட்டுவிடுகின்றன. இந்த ஸ்போர்கள் எத்தனை ஆண்டுகள் வேண்டுமென்றாலும் உயிர் வாழக்கூடிய திறன் பெற்றவை. நமது மாவட்டங்களில் தொடர்ந்து நெல் பயிரிடப்படுவதால் இந்த ஸ்போர்கள் ஒருபோதும் அழியாமல் ஒவ்வொரு பருவத்திலும் தொடர்ந்து நோயை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. இந்த இலை உறை அழுகல் நோயில் நெல்லின் தண்டு பகுதியில் அடிமட்டத்தில் பூஞ்சானங்கள் பாதித்து அந்த இடம் அழுகி கீழே சாய்ந்துவிடும் நிலையில் காணப்படும். அங்கு வெள்ளை நிறத்தில் பூஞ்சானங்கள் படர்ந்து நெல்லின் வளர்ச்சியை பாதிப்பதோடு இவை சாய்ந்து விடுவதால் நெல்மணிகள் உருவாவது முற்றிலுமாக தடைபடுகின்றன. இது மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு நோயாகும். அடுத்ததாக இலை உறை கருகல் நோய். இந்த நோய் நெல்மணிகள் தோன்றிய பிறகு ஆரம்பிக்கின்றது. இது நெல்மணி வெளியில் வரும் அந்த ஃபிளாக் லீஃப் எனப்படும் நெருக்கத்தில் உள்ள இலைகளில் தனது பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் நெல்மணிகள் வெளிவருவதே மிகவும் கடினமாக இருக்கும். அப்படியே வெளிவந்தாலும் அவை நிறம் மாறி சிறுத்து வடிவமிழந்து பூஞ்சானங்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது போல் காட்சியளிக்கும். இவற்றை எதற்கும் நாம் பயன்படுத்த முடியாது. அடுத்தது தானிய நிறமாற்றம். தானிய நிறமாற்றம் பல்வேறு வகை பூஞ்சானங்களால் ஏற்படுகிறது. இவை தானியங்களை பல்வேறு நிறங்களுக்கு மாற்றம் செய்கின்றன.
தனது ரசாயன மாற்றங்களால் இந்த பூஞ்சானங்கள் தானியங்களை இளம் சிவப்பு முதல் கரும் சிவப்பு வரை, பழுப்பு நிறம் முதல் கருப்பு நிறம் வரை மாற்றுகின்றன. அடுத்ததாக துங்க்ரோ எனப்படும் நச்சுயிரி நோய். இந்த நச்சுயிரி நோய் பச்சை இலை தத்துப்பூச்சியால் கடத்தப்படுகிறது. அதனால் இது ஒரு நோயாக இருந்தாலும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் மட்டுமே இந்த நோயை தடுக்க முடியும். மேலும் இது வெகு விரைவில் பரவக்கூடியது என்பதால் நாம் அடிக்கடி இந்த நோய் வருவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நெற்பழம் எனப்படும் மஞ்சள் கரிப்பூட்டை நோய். பொதுவாக சம்பா பருவத்தின் முடிவில் நெல்மணிகள் உருவான பின் ஒவ்வொரு நெல்மணியும் பூத்து பெரிய பழம் போன்று காணப்படும். இது ஆரஞ்சு முதல் பச்சை, மஞ்சள் என்று பல்வேறு நிறங்களில் மாறி காணப்படும். இவை அதிகமாக இருக்கும் பொழுது இந்த நோய் தானியங்களின் விளைச்சலை மிகவும் பாதிக்கும். அடுத்ததாக வெள்ளை முனை நூற்புழு எனப்படும் நூற்புழுவின் தாக்குதலால் ஏற்படுகின்ற நோய். இது திருவள்ளூர் மாவட்டத்தில் வெகு பரவலாக அனைத்து பருவங்களிலும் காணப்படுகிறது. இதுவரை என்ன வகையான நோய்கள் நெல்லை பாதிக்கின்றன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இதற்கு என்ன விதமான நோய் மேலாண்மை முறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்கு நோய் வரும் வழியை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விதை மூலமும் மண் மூலமும் காற்று மூலமும் இந்த நோய்கள் பரவுவதால் இவற்றை முதலில் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். முதலில் விதைகள் மூலம் பரவுகிறது என்பதால் நோய் எதிர்ப்பு ரகங்களின் விதைகளை நாம் தெரிவு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். கோ 55, TKM 13, TKM 15 போன்ற தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட ரகங்கள் மிகவும் அற்புதமான முறையில் நோய் தாங்கும் திறனை கொண்டு காணப்படுகின்றன. குறிப்பாக TKM 13 மிக சன்னமாக அரிசியாக இருப்பினும் அதனில் இந்த இலை உறை கருகல் எனப்படும் நோய் சுத்தமாக பாதிப்பு என்பது கொடுப்பது கிடையாது. ஆகவே விவசாயிகள் நோய் எதிர்ப்பு ரகங்களை முதலில் பயிரிடுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, விதைகளை விதை நேர்த்தி செய்வது மிகவும் அவசியம். விதை நேர்த்தி செய்யும் பொழுது நாம் வேதியியல் முறையிலும் செய்யலாம் அல்லது உயிர் பூஞ்சான கொல்லிகளையும் பயன்படுத்தலாம். இப்பொழுது சூடோமோனாஸ்க்கு பதிலாக பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற உயிர் பாக்டீரிய கொல்லி பயன்படுத்தப்படுகிறது. இது மிகவும் வல்லமை படைத்ததாக இருக்கிறது. 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் மருந்தை விதைகளோடு கலந்து ஒரு நாள் இரவு அல்லது 24 மணி நேரம் கூட ஊற வைத்து பின் விதைகளை நீங்கள் நாற்றங்காலில் நடும்பொழுது முளைப்பு திறன் மிகவும் அற்புதமாக உள்ளதோடு நாற்றுகளும் நன்கு அடர்த்தியாக வளர்கின்றன.
பச்சை பிடிப்பது ரொம்பவும் நன்றாக இருக்கிறது. மேலும் நாற்றுகளின் உயரம் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்ததாக இந்த விதை நேர்த்தி செய்ய தவறியவர்கள் இந்த நாற்றுகளை நடவு வயலில் நடுவதற்கு முன்பாக நாற்று நனைத்தல் முறையிலும் பேசிலஸ் சப்டிலிஸை உபயோகப்படுத்தலாம். பறிக்கப்பட்ட நாற்றுகளை 1 லிட்டருக்கு 10 கிராம் என்ற அளவில் நீரில் நனைத்து ஒரு அரை மணி நேரம் விடும்பொழுது அத்தனை பேசிலஸ் சப்டிலிஸ் மருந்தையும் இந்த நெல் நாற்றுகள் உறிஞ்சிக் கொள்கின்றன. அதன் பிறகு நடவு வயலில் நடும்பொழுது சுமார் 40 நாட்கள் வரை இந்த டிரான்ஸ்பிளான்டிங் ஷாக் எனப்படும் ஒரு ஸ்டேஜை நெல் வயல்கள் எளிதில் கடந்து விடுகின்றன. அதாவது நாற்றுகளை நடும் பொழுது அந்த நாற்றுகள் ஒரு முதல் 40 நாட்கள் மிகவும் நலிந்த நிலையில் காணப்படும். அவ்வாறு இல்லாமல் நாற்றுகள் மிகவும் ஆரோக்கியமாக காணப்படும் பொழுது அப்பொழுது ஏற்படுகின்ற அந்த பாக்டீரியா இலைக்கருகல் நோயும் இதனால் தடைபடும். அடுத்ததாக இதே பேசிலஸ் சப்டிலிஸ் மருந்தை நாம் தெளித்தும் விடலாம் அல்லது தொழு உரத்தோடு சேர்ந்து மண் வழியிலும் அளிக்கலாம். அடுத்ததாக மண் மூலம் பரவும் நோய்கள், முக்கியமாக நெல் உறை அழுகல் நோய், இலை உறை அழுகல் நோய். இந்த ஸ்போர்கள் மண்ணில் இருக்கும் வரை திரும்ப திரும்ப இந்த நோய் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே மண்ணை நன்கு கோடை உழவு செய்து மேலும் கரிம பொருட்களை அதிக அளவில் சேர்ப்பதால் நல்ல பாக்டீரியாக்களை மண்ணில் நம்மால் உருவாக்க முடியும். இதன் மூலம் வேப்பம் புண்ணாக்கு, தொழு உரம் இவற்றை மிக அதிக அளவில் சேர்ப்பதன் மூலமும் இந்த இலை உறை அழுகல் நோயின் பூஞ்சானத்தை மண்ணிலேயே தடை செய்ய முடியும். அடுத்ததாக நூற்புழுக்கள். வெள்ளை முனை நூற்புழுக்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு பருவத்தின் முடிவிலும் காணப்படுகின்றன. இவை பார்ப்பதற்கு தண்டு துளைப்பான் பாதிக்கப்பட்ட நெற்கதிர்கள் போல வெள்ளையாக இருந்தாலும் மேலிருந்து 1/3 பகுதி தானியங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்கும். இந்த நூற்புழு விதைகள் மூலம் பரவுவதால் விதைகளை நேர்த்தி செய்வது மிகவும் அவசியம். அடுத்ததாக காற்று மூலம் பரவும் நோய்கள், செம்புள்ளி நோய், குலை நோய், நெற்பழம் போன்ற இந்த நோய்கள் மற்றும் இலை உறை கருகல் நோய் இவை காற்றின் மூலம் பரவும். இதற்கு முக்கியமான மேலாண்மை முறை கண்காணித்தல். தொடர்ந்து உங்கள் வயல்களை கண்காணிக்கும் பொழுது தொடக்க நிலையிலேயே இந்த நோய்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். வேதியியல் பொருட்களை உபயோகப்படுத்தாமல் பேசிலஸ் சப்டிலிஸ் அல்லது சூடோமோனாஸ் அல்லது சத்து குறைபாடுகளை ஏற்படுத்தாத அளவிற்கு உர நிர்வாகத்தை மேற்கொள்வதன் மூலம் இந்த நோய்களை எளிதில் கட்டுப்படுத்தலாம். அவற்றை கண்காணிப்பில்லாமல் போகும்பொழுது தீவிர நிலையில் நாம் வேதியியல் பொருட்களை தேட வேண்டியிருக்கும். துங்ரோ என்ற நச்சுயிரி நோய்க்கு முக்கியமாக இலை தத்து பூச்சியை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த பூச்சிகளை கவர்ந்தழிக்க ஹெக்டேருக்கு ஒரு விளக்கு பொறி அல்லது ஒரு ஹெக்டேருக்கு 10 முதல் 12 இனக்கவர்ச்சி பொறிகளை நிறுவுதல் அவசியம். மேலும் பறவைகள் வந்து உட்காரக்கூடிய டீ வடிவ குச்சிகளை ஆங்காங்கே வயல்களில் அமைப்பதன் மூலம் இந்த பூச்சிகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. முட்டை ஒட்டுண்ணிகளையும் நம்மால் வயலில் விட்டு இந்த பூச்சிகளை அழிக்க முடியும். ஆக துங்க்ரோ என்ற நச்சுயிரி நோயை கண்காணிப்பிலேயே நம்மால் கட்டுப்படுத்த முடியும். மேலும் நோய் தாக்கிய செடிகள் மிகவும் குட்டையாக ஆரஞ்சு நிறம் அல்லது அடர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இவற்றை சிறிது அயோடின் டெஸ்ட் செய்து கண்டுபிடிக்கலாம். அவ்வாறு பாதிக்கப்பட்ட செடிகளை உடனடியாக வயலில் இருந்து களைதல் அவசியம். இவை தவிர கலாச்சார முறைகளிலும் இந்த நோய்களை மேலாண்மை செய்ய முடியும். முன் பருவத்தில் நிலம் மட்டம் வரை பயிரை அறுவடை செய்த பின் உடனடியாக வயலை உழுது பயிர் தூர்களை அகற்ற வேண்டும். களை செடிகளை அழித்து வரப்புகள் மற்றும் வயல்வெளிகளை சுத்தமாக பராமரிப்பது முக்கியம். அடுத்ததாக முறையான ஊட்டச்சத்துக்களை அளிக்க வேண்டும். நைட்ரஜன் உரங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தும் போது செடிகளின் தழை வளர்ச்சி அதிகமாக இருந்தாலும் அவை நோயின் பாதிப்புக்கு மிகவும் ஆளாக வேண்டியிருக்கும். நீர் பற்றாக்குறை ஏற்படாமல் தடுக்க வேண்டும். அதே சமயத்தில் அதிகப்படியான நீரை தேக்கி வைப்பதும் மிகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். தேவையான உர நிர்வாகத்தோடு பனிக்காலங்களில் ஏற்படும் தழைச்சத்து குறைபாட்டை நிவர்த்தி செய்ய 2% யூரியா மற்றும் 1% துத்தநாக சல்பேட்டை இலை வழி தெளிக்கலாம். இதனால் செடிகளின் ஆரோக்கியம் மேம்படும் பொழுது பாக்டீரியா இலைக்கருகல் நோய் முற்றிலுமாக தவிர்க்கப்படுகிறது. தழைச்சத்தின் அளவை குறைத்து அல்லது சிறிது சிறிதாக பிரித்து இட வேண்டும். சாம்பல் சத்தின் அளவை அதிகரிக்க வேண்டும். விதைகளை பயன்படுத்தும் போது அந்த விதைகள் தரமான விதைகளா என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். நோயற்ற விதைகள் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். பயிரின் முன் வளர்ச்சி நிலைகளில் நெருக்கமான நடவு மற்றும் தொடர்ச்சியான நீர்த்தேக்கத்தை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக நர்சரி அல்லது நாற்றங்கால் மேடான இடங்களில் வளர்ப்பது நல்லது. நாற்றங்காலில் தண்ணீர் தேங்கும் போது விதைகளின் முளைப்பு திறன் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. பூக்கும் பருவத்தை தவிர மற்ற நேரங்களில் அதிகப்படியான நீரை வடித்துவிட வேண்டும். செம்புள்ளி நோய்க்கு ஹெக்ஸகோனசோல், மெட்டாமினாஸ்ட்ரோபின் போன்ற வேதியியல் மருந்துகளை ஒரு ஹெக்டேருக்கு 500 மில்லி என்ற அளவில் தெளிக்கலாம். இலை உறை அழுகல் நோய்க்கு ஹெக்ஸகோனசோல் 75% ஒரு லிட்டருக்கு 100 மில்லி என்ற அளவில் நோய் தாக்குதலின் ஆரம்பத்திலும் இரண்டாம் தெளிப்பு 15 நாட்களுக்கு பின்பும் தெளிக்க வேண்டும். நெற்பழம் அல்லது மஞ்சள் கரிப்பூட்டை நோயை மேலாண்மை செய்ய கதிர் இலை பருவம் அல்லது பால் பருவங்களில் காப்பர் ஆக்சி குளோரைடு ஒரு லிட்டருக்கு 2.5 கிராம் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். பாக்டீரியா இலைக்கருகல் நோய் மிகவும் தீவிரமான இடங்களில் விதைகளை அக்ரிமைசின் 0.025% மருந்தில் 8 மணி நேரம் ஊற வைத்து விதைகளை நேர்த்தி செய்யலாம். மேலும் ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட், டெட்ராசைக்ளின் 300 கிராம், அதனுடன் காப்பர் ஆக்சிகுளோரைடு 1.25 கிலோகிராம் ஒரு ஹெக்டேருக்கு பயன்படுத்த வேண்டும். பாக்டீரியா இலைக்கருகல் நோய் அதிகமாக தீவிரமாக உள்ள இடங்களில் நுனி கிள்ளி நடவு செய்யும் முறைகளை பயன்படுத்த வேண்டாம். பொதுவாக தண்டு துளைப்பானை தவிர்ப்பதற்கு நுனி கிள்ளி நடவு செய்யும் முறை பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இது பாக்டீரியா இலைக்கருகல் நோயை வரவழைக்கும் என்பதால் அப்படி நுனி கிள்ளி நடவு செய்யப்பட்ட வயல்களில் நோய் தடுப்பு மருந்தை பாக்டீரிமைசின் ஏக்கருக்கு 100 கிராம் அல்லது காப்பர் ஹைட்ராக்சைடு எனும் மருந்தை ஒரு ஏக்கருக்கு 200 கிராம் என்ற அளவில் தெளித்துவிட வேண்டும். கண்ணாடி இலை பருவத்தில் எக்ஸகோனசோல் 5% EC ஒரு லிட்டருக்கு 2 மில்லி என்ற முறையில் பயன்படுத்தலாம். இவை தவிர வெள்ளை முனை நூற்புழு தீவிர தாக்குதல் இருக்கின்ற இடங்களில் விதைகளை 52லிருந்து 53 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் 15 நிமிடங்களுக்கு சுடுநீரில் வைப்பதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். அல்லது ஒரு கிலோவிற்கு 2 கிராம் வீதம் கார்பன்டசிம் பூஞ்சான கொல்லி மூலம் விதை நேர்த்தி செய்யலாம். வெள்ளை முனை நூற்புழு அதிகமாக தென்படும் வயல்களில் கார்போஃபியூரான் 3G அல்லது ஃபியூர்டான் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு என்ற மருந்தினை ஒரு ஹெக்டேருக்கு 1 கிலோ என்ற அளவில் பயன்படுத்தலாம். இவ்வாறாக தேவைப்படும் இடங்களில் மட்டும் இந்த வேதியியல் பொருட்களை நெல் வயலில் பயன்படுத்தலாம். தற்பொழுது வேதியியல் பொருட்களில் டெபுகோனசோல் ட்ரைஃப்ளாக்சிஸ்ட்ரோபின் கலவை அல்லது ட்ரைசைக்ளசோல் அசாக்சிஸ்ட்ரோபின் கலவை எல்லாவித நோய்களுக்கும் மிக பெரிய அருமருந்தாக உள்ளது. இந்த பூஞ்சான கொல்லிகள் அதிகப்படியாக தானியங்களிலும் தங்குவதில்லை. அதனால் விவசாயிகள் மிக தீவிரமான நோய் தாக்குதலில் இந்த பூஞ்சான கொல்லிகளை பயன்படுத்தலாம். அங்கக வேளாண் விவசாயிகள் உங்கள் மண் சத்தை அதிகமாக்க வேப்பம் புண்ணாக்கை ஒரு ஏக்கருக்கு 60 கிலோ என்ற அளவில் தொழு உரத்துடன் கூட்டி நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் அங்கக விவசாயிகள் நாற்றங்காலில் 1 கிலோ மாட்டுச்சாணத்தை 1 லிட்டர் நீரில் கலந்து 2 வாரத்துக்கு ஒரு முறை தெளித்து விடும் பொழுது பாக்டீரியா இலைக்கருகல் நோய் கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் வயலில் நுண்ணிப்பாக கவனிப்பதன் மூலம் நோய் வரும் முன்னே வேப்பெண்ணெய் 3 விழுக்காடு அல்லது வேப்பங்கொட்டை கரைசல் 5 விழுக்காடு என்ற அளவில் இலைவழி தெளிப்பு மூலம் கொடுக்கலாம். இவ்வாறாக அங்கக முறையிலும் வேதியியல் முறையிலும் நெல் விவசாயத்தை நல்ல மகசூலோடு கொண்டு வருவது விவசாயிகளின் கையில் உள்ளது. ஆனால் இந்த நோயினை வெறும் மருந்துகளை மட்டும் வைத்து கட்டுப்படுத்துவதென்பது இயலாத காரியம். ஆகலால் நோய் வரும் வழிகளை முதலில் கண்டறிந்து இப்பொழுது விதை, மண் மற்றும் காற்று வழியில் பரவும் எல்லாவித நோய்களுக்கும் ஒருங்கிணைந்த முறையில் நோய்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் நெல் மகசூலில் மிக பெரிய லாபத்தை நெல் விவசாயிகள் எட்டலாம் என்பது அறுதியிட்டு கூறப்படுகிறது.
என்ன பிள்ளை, நெல்லில் ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ். Sudhasha அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்க. கவனமா கேட்டுக்கிட்டதானே?
ஆமா செல்வி அக்கா, இவங்க சொன்ன அத்தனை விவரங்களையும் ரொம்ப கவனமாவே கேட்டுக்கிட்டேனே. அடேங்கப்பா, எத்தனை வகையான பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் நெற்பயிர்ல ஏற்படுது. வயலுக்கு தண்ணி அதிகமா பாய்ச்சறதும் நோய் ஏற்பட ஒரு முக்கியமான காரணமாமே. நெற்பயிர்ல நோய் வராம இருக்க இவங்க சொன்ன தடுப்பு முறைகளையும் நான் நல்லாவே கவனிச்சுக்கிட்டேன்.
நோய்களை கட்டுப்படுத்த எத்தனை இயற்கையான முறைகள் இருக்கு பாத்தியா?
ஆமாங்கா, இயற்கை விவசாயம் செய்யற மச்சான் பூச்சி நோய் தாக்குதலை குறைக்கவும் இது போல இயற்கை வழிகளை தானே கடைபிடிக்கிறாரு.
பரவாயில்ல, மச்சான் செய்யறது சரிதான் இப்ப வாச்சும் புரிஞ்சுக்கிட்டியே.
கண்டிப்பா செல்வி அக்கா, இம்புட்டு பாடுபட்டு பயிரை வளர்த்த பிறகு நோய் ஏதும் பயிரை தாக்காம பாத்துக்கிட்டாதானே மகசூல் அமோகமா இருக்கும். அதனால
அதனால என்ன புள்ள?
மச்சான் நினைச்சது போல எப்ப வேணும்னாலும் ஊர் திரும்பட்டும், அவர் மனசுபடியே கழனிய பாத்துக்கிட்டும். நான் எந்த மன வருத்தமும் இல்லாம அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
இப்பதான் வெண்பா ஆறுமுகத்துக்கு ஏத்த பொஞ்சாதி.
அதோ வண்டி சத்தம் கேக்குது, மச்சான் கழனில இருந்து வந்துட்டாரு போல. நான் கிளம்புறேன்க்கா.
ஆகட்டும் புள்ள, பத்திரமா போயிட்டு வாங்க.
நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. ஆ, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. அதை கொல்லும் வகையிலே இனம் கண்டு கொள்ளணும் மஞ்சள் நிறத்து பூச்சி. ஆ, நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. பச்சை இலையிலே முட்டை 100க்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை 100க்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளேருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும்.
துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நீர்நிலைகளில் ஆகாய தாமரை களை கட்டுப்பாடு. பயிர்களை பல்வேறு விதமான களைகள் தாக்கி பயிர் விளைச்சல் மற்றும் விளைபொருட்களின் தரத்தை குறைக்கின்றன. களைகளில் பல்வேறு வகைகள் உள்ளன. அவற்றை புல்வகை, கீரை வகை, மருத்துவ வகை, கோரை களை, ஓராண்டு களை, பல்லாண்டு களை, ஒட்டுண்ணி களை, விஷக்களை மற்றும் நீர்நிலை களை என வகைப்படுத்தலாம். இவற்றில் நீர்க்களைகள் என்பது நீர்நிலைகளில் இருப்பதால் நீரின் தூய்மை பாதிப்படைகிறது. மேலும் இவை அதிகமாக வளர்ந்து நீர் பரப்பினை மூடுவதால் அதில் வாழும் மீன் போன்ற உயிரினங்கள் பாதிப்படைகின்றன. பெரிய மீன்கள் சிறிய மீன்களை பிடித்து உண்ணும் நிலை ஏற்படுகிறது. நீர் போக்குவரத்துள்ள பகுதிகளில் படகுகள் செல்வதில் இடையூறு ஏற்படுகிறது. இதனால் நீரில் வளரும் தாவர உண்ணிகளின் உற்பத்தி பாதிக்கப்படுகிறது. நீரில் கரைந்துள்ள ஆக்சிஜன், நைட்ரஜன், பாஸ்பரஸ் போன்றவற்றின் அடர்த்தி மாறுபடுகிறது. ஆகாய தாமரை என்பது நீரில் மிதந்து வாழும் ஒரு களைச்செடியாகும். இது கொத்து கொத்தான இலைகள் பஞ்சு போன்ற தண்டுடன் இணைந்து கரு ஊதா நிற வேர்களை கொண்டு இருக்கும். இந்த கொத்தான இலைகள் ஸ்டோலன் எனப்படும் பகுதியுடன் இணைந்து தனித்தனி செடிகளாக காணப்படும். இந்த களை விதை மற்றும் விதை இல்லாமல் தண்டுகள் மூலமும் பரவக்கூடியது. விதைகள் ஒவ்வொரு பூவின் கீழ்ப்பகுதியில் உள்ள காய்களில் உருவாகும். சிறு செடிகள் விதையில்லா இனப்பெருக்கத்தில் உருவாகி தாய் செடியுடன் இணைந்து இருக்கும். பின்னர் காற்று மற்றும் களைகளை நீக்கும் போது பிரிந்து தனிச்செடி ஆகிறது. இனி இந்த ஆகாய தாமரை பற்றிய பொதுவான தகவல்களை பார்ப்போம். ஆகாய தாமரை களையினால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன? இதிலிருந்து எரிவாயு தயார் செய்யலாம். இந்த களையை எரித்து பயோசார் கரி தயாரிக்கலாம். இதனை மக்க வைத்து உரமாக மாற்றலாம். கால்நடை தீவனமாகவும் பயன்படுத்த முடியும். பேப்பர் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்படுகிறது. இதிலிருந்து கூடை, காலணி மற்றும் மர வகை பொருட்களும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இதன் பூக்களில் இருந்து பெறப்படும் ஒரு வகையான திரவம் குதிரைகளின் தோல் பாதிப்பினை சரி செய்ய பயன்படுகிறது. இந்த ஆகாய தாமரை களையினால் ஏற்படும் தீமைகள் என்னென்ன? ஆகாய தாமரையானது மாசுபட்ட ஏரிகள், ஆறுகள் மற்றும் குளங்களில் அதிகம் காணப்படும். இக்களை இருந்தால் நீர் மாசுபாடு உள்ளது என நாம் கண்டுகொள்ளலாம். இதனால் நீரில் வளரும் தாவர உண்ணிகளின் உற்பத்தி கணிசமாக பாதிப்படையும். நீரில் உள்ள மீன் போன்ற பெரிய உயிரினங்களின் வளர்ச்சி தடைப்படும். ஆகாய தாமரையை கால்நடைகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். இதில் சில உலோகங்கள் உள்ளன.
இதன் இலைகளை பொடி செய்து கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுத்து ஆய்வு செய்ததில் இந்த உலோகங்கள் கால்நடைகளுக்கென அனுமதிக்கப்பட்ட அளவில்தான் உள்ளது என தெரியவந்தது. இதை கால்நடைகள் உண்பதால் எந்தவித பாதிப்புகளும் இல்லை என உலக சுகாதார அமைப்பு WHO தெரிவித்துள்ளது. இந்த களைச்செடியானது 12 டிகிரி செல்சியஸ் முதல் 35 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வரை தாங்கி வளரும். அதற்கு கீழோ அதற்கு மேலோ சென்றால் இச்செடிகள் காய்ந்துவிடும். மீன்கள் ஆகாய தாமரை செடியின் வேர்களை கடித்து உண்ணும். மீன்களின் எண்ணிக்கை நீர்நிலைகளில் அதிகமாக இருந்தால் செடிகள் முழுவதையும் கடித்து உண்டு அழிக்கக்கூடும். இதன் வேர்களை மீன்கள் கடித்து உண்பதால் இதன் எண்ணிக்கை கணிசமாக குறையும். ஆகாய தாமரை கன உலோகமான மெர்க்குரியினை உறிஞ்சி அதன் தாக்கத்தை குறைக்க வல்லது என ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. இக்களையானது கோடைக்கால இறுதியிலும் ஜூன் மாத ஆரம்பத்திலும் பூக்கும். ஒவ்வொரு செடியிலும் சுமார் 15 சென்டிமீட்டர் உயரம் வரை 20 பூ தண்டுகள் உருவாகி வளரும். பூக்கள் வெளிர் ஊதா நிறத்தில் 6 இதழுடன் ஒவ்வொரு பூவும் இருக்கும். மேலும் பூவில் மஞ்சள் நிற புள்ளியும் இருக்கும். இந்த ஆகாய தாமரை களையானது நன்னீர் மற்றும் லேசான உப்பு நீரில் வளரும். உப்புத்தன்மை அதிகம் உள்ள நீரில் வளராது. இந்த களையை எவ்வாறெல்லாம் கட்டுப்படுத்தலாம்? கைக்களை மூலம் கட்டுப்படுத்தலாம். ஆட்களை கொண்டு களைகளை பிடுங்கி நீண்ட வாரி மற்றும் வலைகளை கொண்டு களைகளை நீர்நிலையிலிருந்து நீக்க வேண்டும். உயிரியல் முறையில் கட்டுப்பாடு எவ்வாறு செய்யலாம்? இக்களையை உண்டு அழிக்கக்கூடிய சில பூச்சிகள் மற்றும் வண்டுகளை கொண்டு உயிரியல் முறையில் கட்டுப்படுத்த முடியும். நியோசிட்டினா என்ற ஒரு வகை வண்டு இக்களைகளை உண்டு அழிக்க வல்லது. ரசாயன முறையில் களைக்கொல்லி மருந்துகளை கொண்டு களைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஆகாய தாமரை செடியை பூப்பதற்கு முன்பாக எடுத்து மற்ற களை செடிகளைப் போல உரக்குழியில் இட்டு மக்க வைத்து உரமாக பயன்படுத்தலாம். எனவே விவசாய பெருமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் ஆகாய தாமரை களை இருந்தால் இதுபோன்ற வழிமுறைகளை கடைபிடித்து கட்டுப்படுத்தி சுற்றுச்சூழலை மேம்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமியே கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமியே கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. அத்தனை பூச்சிகளையும் மொத்தமாய் அழித்திடவே மெத்தவே இருக்கிறது பொன்னையா. புத்தம்புது இனமயக்க பொறிகள் கண்ணையா. எத்தனை புழு பூச்சிகள் நித்தமும் தொல்லை தருது உத்தமிய கண்மணியே பொன்னம்மா, ஓர் உபாயம் இத்தருணம் சொல்ல வேணும் கண்ணம்மா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.